ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண போகிறோம். வாங்க சமைக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஆனியன்ஸ் போட்டுக்கலாம். ஆனியன் வந்து நீங்கள் பொரிச்சும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு வணக்க தான் செஞ்சுருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் கம்மியாகவே ஊற்றி வணக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்துக்கலாம். பிரியாணிக்கெலாம் பொரிச்சு போடுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் பொரிச்சும் செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த வெங்காயம் இதோட வந்து கரம் மசாலா ப்ளஸ் மிளகாத்தூள் இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் மூணையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் ஆனியன், கரம் மசாலா, மிளகாத்தூள் போட்டு அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம இந்த 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மேக்னேட் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இந்த மாதிரி இதில் வந்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம் சிக்கன் எல்லாத்தையும். வந்து மேக்னேட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ஒரு 1 hour வந்து மேக்னேட் ஆகணும். இப்போ உங்களுக்கு இல்லை டைம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃப்ரீசரில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சு கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? என்ன பண்ண போகிறோம்னா ஜீரகம், சோம்பு, வரமிளகா, பூண்டு, மிளகு, அதுக்கப்புறம் தக்காளி, இது எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட வந்து பட்டை, அன்னாச்சி பூ போடணும். நான் வந்து ஆல்ரெடி அதை வந்து பவுடராக பண்ணி வச்சிருக்கனால நான் இதோட ஆட் பண்ணல. ஓகேங்களா?
கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதோட வந்து நம்ம அன்னாச்சி பூவும் பட்டையும் போடணும், ஒரு பிரியாணி இலை போடணும். அது வந்து நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் எப்பவுமே நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம். இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வெங்காயம் ஆனியன் வந்து வணக்கிறதுக்காக ஒரு இது ஊற்றிருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெய் தான் இது. நீங்கள் இல்லைனாலும் இன்னும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மேக்னேட் பண்ணி ஒரு 1 hour இருக்கும். 1 hour எக்ஸாக்டாக ஒரு 45 மினிட்ஸ் இருக்கும். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் இது வந்து ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நம்ம நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம்.
இந்த நேரத்தில் தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இப்போது இது கொஞ்சம் நல்லா கிளறினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இது ஒரு 2-3 கொதி சிக்கன் வேகணும். கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு சிக்கன் வந்ததுக்கப்புறம் தேங்காய் மட்டும் நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி போடுறவங்க வந்து தேங்காவை அரைச்சும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை அரைச்சி நம்ம பால் எடுத்தும் ஊற்றிக்கலாம். பால் எடுத்து ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது உங்களோட சாய்ஸ் தான். இது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். முந்திரி இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், கசகசா போட்டுக்கலாம். நான் தேங்காவும் முந்திரி மட்டும் போட்டிருக்கேன். ஜார்லேயே கொஞ்சம் தண்ணியும் பிடிச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இது ஒரு கிளறு கிளறிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் போடுறதெல்லாம் எல்லாமே போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கணும். இப்போ சிக்கன் வந்து வேகிற டைம் தான், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கி நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிச்சு, சிக்கனும் வெந்துருச்சு. இப்போ நம்ம உங்கள் தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் இறக்கி, உப்பு நான் போட்டுட்டேன், கொத்தமல்லி கொஞ்சம் இறக்கிட்டு போட்டுட்டு இறக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா chicken gravy with white rice பண்ணியாச்சு. வாங்க டேஸ்ட் கேட்டலாம். வாங்க நம்ம போய் டேஸ்ட்டு கேட்டலாம். சிக்கன் குழம்பு டேஸ்ட்டு பாரு.
எப்பப்பா செஞ்ச?